உரைகள் அனைத்தும் சிறப்பாவதில்லை, சிறப்பான உரைகள் மட்டுமே சிறப்புரைகளாகின்றன. அவ்வகையில் காதலின் மீது மோதிக்கொண்டதால் மௌனத்தில் சிறகடித்தவர் கவிதையின் கதாநாயகன் இவர். கசல் கவிதையின் கதாநாயகனும் இவரே. இதயத்தில் அமர்ந்திருப்பதை விட உண்டா உலகில் ஓர் உயரமான இடம், நான் இருந்தேன் அந்த பீடத்தில் என்று காதலின் கவித்துவத்தை காட்டியவர். அதுபோல இன்று நம் அனைவரின் இதயத்திலும் உயரமான இடத்தில் தன் கவிதைகளால் இடம் பிடித்த தாழ்வாரம் நவீன அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து சொல்வெளி இலக்கிய அமைப்பின் நிறுவனராக பணிபுரியும் கவிஞர் கோ பாரதிமோகன் அவர்களை சிறப்புரையாற்ற சிறப்பாக அழைக்கின்றேன்.
தமிழுக்கு வணக்கம், தமிழுக்கு வணக்கம், அது தந்த அவைக்கு வணக்கம், அவையோருக்கும் வணக்கம். என்னை சிறப்புரை என்று சொன்னாங்க. சிறப்புரை என்றாலும் இது சிற்றுரை தான், சிற்றுரை தான். கேட்பதற்கு காதுகள் இல்லாத போது, கேட்பதற்கு காதுகள் இல்லாத போது அலைகள் உடைபடுவதால் என்ன பயன் என்றான் கலீல் ஜிப்ரான். ஏன்னா அலை கடலின் ரகசியங்களை பாறையில் மோதி பிரகடனப்படுத்துகிறது. கடல் அலை கடலின் ரகசியங்களை பாறையில் மோதி பிரகடனப்படுத்துகிறது. எதிரே செவிடன் இருந்தால் என்ன ஆவது? இதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அருள் தந்தை லூயிஸ் பிரிட்டோ அவர் சொல்லும்போது சொன்னார் இல்லையா, எல்லாவற்றையும் படிக்கிறதோட கவிதைகளையும் படிங்க அப்படின்னு சொன்னார். நம்ம ஏன் கவிதைகளை படிக்கணும் அப்படின்னா, கவிதை தான் மொழியுடைய ரகசியம். எப்பவுமே ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்வதுதான் நமக்கு ஆர்வமாக இருக்கும். அப்போ கவிதைகளை வாசிக்கணும். மற்ற எல்லாமே வாழ்க்கைக்கு தேவை கருதியது. மற்ற எல்லாமே நீங்கள் கல்வி இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கிறப்ப ஒரு கட்டுரை படிக்கிறீங்க, ஒரு கணிதம் படிக்கிறீங்க, ஒரு தாவரவியல் படிக்கிறீங்க, அதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையானது. ஆனால் கவிதை மட்டும்தான் இதயத்திற்கானது. கவிதை தான் ஒரு மொழியின் உச்சம். எல்லா அழகியலையும் மொழியில் கவிதை வடிவில் தான் கண்டுக்க முடியும். அதனால் கவிதைகளை படிங்க. கவிதைகள் படிக்கும்போது தான் உங்களுக்கு மொழியுடைய சூட்சுமம் புரியும். கவிதை படிக்க தெரிஞ்சவங்களுக்கு அவங்கள வந்து ஏமாற்ற முடியாது. நீங்கள் வந்து பூடகம் ஏன் ஏமாற்ற முடியாதுன்னா, சில பூடகமான விஷயங்கள்லாம் சில எழுதியிருப்பாங்க, அது தெரியாமல் நான் கையெழுத்து போட்டுட்டேனே, நான் அப்படி பண்ணிட்டேனே அப்படிம்பாங்க. மறைமுக சொற்களால் சொல்லியிருப்பாங்க. இந்த மறைமுக சொற்களால் உள்ளதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கவிதை அவசியம் தெரிஞ்சிருக்க வேண்டும். அதனால் கவிதைகளை படிங்க.
இதை வந்து எனக்கு சொல்ல வச்ச ஐயா அவர்களுக்கு நன்றி. இன்றைக்கி கவிதை குறித்து, அம்சப்பிரியா கவிதை குறித்து பேசுகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசியாகணும் அப்படிங்கிற அவசியம் இங்கே ஏற்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்த இரண்டு நாள் இந்த வாரத்தின் அற்புதமான நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று கவிஞர் வைரமுத்துவுடைய பிறந்த நாள், இன்றைக்கு கவிஞர் பழனி பாரதியுடைய பிறந்த நாள். அவர் சொன்னார் இல்லையா, பழனி பாரதி கவிதைகளை தமிழ் சுட்டி காட்டினார் இல்லையா, பழனி பாரதியுடைய பிறந்த நாள். அவர் ஒரு அழகான கவிதை சொல்வார். கவிதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கு நீங்கள் ஒரு நான் ஒரு கவிதை சொல்கிறேன், அவரோட ஒரு கவிதை சொல்கிறேன். அதோட முடிவில் உங்களுக்கு புரிஞ்சாக்கா நீங்கள் கை தட்டணும். என்ன சரிதானே? அவர் ஒரு சொல்கிறாரு, ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். கடைசி வார்த்தை எந்த எந்த இடத்துலையும் ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டார், கடைசி வார்த்தை சொல்லும் போது தான் புரியும். தண்டவாளத்தில் தண்டவாளத்தில் தலை சாய்த்து படுத்திருக்கும் ஒற்றைப்பூ என் காதல். தண்டவாளத்தில் தலை சாய்த்து படுத்திருக்கும் ஒற்றைப்பூ என் காதல். நீ நடந்து வருகிறாயா ரயிலில் வருகிறாயா? ஏதாவது புரியுதுங்களா? நடந்து வந்தால் அந்த காதலை ஏற்றுக்குவா, ரயிலில் வந்தா அதுதான் கவிதை. இதுதான் கவிதை. மொழியின் அழகை இப்படி இப்படி ரகசியமாக உடைக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அலை பாறையில் உடஞ்சி சிதறும் போது எவ்வளோ ஒரு நீர் மத்தாப்பு போல இருக்கு இல்லையா? அந்த அழகியல் கவிதையில் தான் கொடுக்க முடியும். அதனால தான் கவிதை படிக்கணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா, கவி ஒரு ஒரு உணவு இருக்கு இல்லையா? ஒரு உணவு ஒரு ஒரு நான் மருத்துவமனைக்கு போயிருக்கும் போதெல்லாம் பார்த்துருக்குறேன். ஒரு புற்றுநோயாளி அந்த மருத்துவமனையில் இருந்தார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூப்பு போட்டிருக்கிறாங்க தொண்டையில் டியூப். இது அவர் ஏதோ பழக்கத்தினால தொண்டையில் அவருக்கு கேன்சர் வந்துருச்சு. அவருக்கு டியூப்பு போட்டிருக்கிறாங்க டியூப்பு போட்டிருக்கிறாங்க. அவருடைய மனைவி வெளியில் ஒரு புனல், அந்த டியூப்புக்கு வெளியில் ஒரு புனல் இருக்குது. அவருடைய மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவை வந்து கூழாக்கி அதில் ஊற்றுறாங்க அதில் ஊற்றுறாங்க. அவர் வயிறு நிறைஞ்சிருது. ஆனால் இயற்கையை கொடுத்த நாக்கெல்லாம் சுவை அறிய முடியலையே, அது வேஸ்ட்டு தானே. அப்போ மொழியில் மொழியோட அழகையில் கவிதை இருக்கும்போது கவிதையை கழிச்சிட்டு பிறவெல்லாம் படிக்கிறதுல என்ன இருக்க போகுது? கவிதை அவசியம் தானே. அதனால் கவிதைகளை படிங்கள். இப்போது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இந்த மேடையில் நான் பேசுகிறதுக்கு ரெண்டு சிறப்பான விஷயம் இருக்குது. அது வந்து ஆயிரத்தி தொ ரெண்டாயிரத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய முதல் தொகுப்பான மௌனத்தின் சிறகடிப்பு வெளியில் வருது. அந்த தொகுப்பை வந்து திருவையாத்தில் நூலறிமுகம் செய்கிறாங்க, ஒரு பாரதி விழாவில் செய்கிறாங்க, அங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. எனக்கு தெரியாது, நான் வந்துட்டு போயிட்டேன். அந்த நூலை ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு. அந்த வாங்கிட்டு போனது போனவர் பேசி அதுக்கப்புறம் எங்களுக்குள்ளே ஒரு நட்பானுச்சு.
நட்பான இருபத்தைந்து இருபத்தி நான்கு ஆண்டு ஆயிடுச்சு. இருபத்தி நான்கு ஆண்டில் என்ன விஷயம் ரெண்டாவது நடந்திருக்குன்னா, என்னுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பான கசல் கவிதைகளின் தொகுப்பான காதலின் மீது மோதிக்கொண்டேன் என்ற தொகுப்பை அந்த கவிதையை படிச்சுட்டு வந்தார் இல்லையா, அவரோட பதிப்பகம் தான் வெளியிட்டுச்சு. அந்த பதிப்பகம் தான் அந்த பதிப்பகம் தான் என்ன பதிப்பகம்? பூபாலம். அந்த பதிப்பகத்தார் தான் தமிழ்ச்செல்வன். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்போ தான் வாசிக்க வர்றேன், கவிதை நூலையே பார்க்குறேன். நான் வாசித்த ஐந்து நூல்களில் ரெண்டாவது நூல்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நூல் ஒரு நூல், சூரிய பிரசவங்கள் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு. அந்த கவிதை தொகுப்பு நான் அப்போ தான் வர்றேன், கவிதைக்கு அப்போ தான் வர்றேன். அப்போ வாங்கும்போது சூரிய பிரசவங்கள்னு ஒரு கவிதை வாங்க வாங்குகிறேன். அதை யார் எழுதினா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்சப்பிரியாவோட கவிஞர் அம்சப்பிரியாவோட நூல். இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் அவரோட கவிதையை வெளியிட்டு நான் பேசுகிறேன். இதெல்லாம் மொழிகளுடைய அற்புதங்கள். இப்போது நம்ம கவிதைக்குள்ளே வந்துடுவோம். கவிஞர் அம்சப்பிரியா வந்து முப்பது வருஷமாக தெரியும். கரெக்டாக ரெண்டாயிரத்தி கரெக்டாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அவர் எனக்கு அறிமுகமான சூரிய பிரசவங்கள் வாங்கும்போது, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு. அவர் தொடக்கத்தில் கவிதைகள் மட்டுமே எழுதிக்கிட்டு இருந்த அவர் அவர் ஆசிரியர். அதன் பிறகு கட்டுரை, சிறுகதை, பயண இலக்கியம், சிறார் இலக்கியம், அவரோட பயணம் இப்படியே வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் அவர் ஆசிரியர் அப்படிங்கிறதுனால அவர் தேவையாக இருக்குது, அவர் செஞ்சிட்ருக்காரு. இந்த தொகுப்பை பற்றி இந்த இந்த தொகுப்பு இல்லையா, தானியங்களை உதிர்க்கும் சுவர்ன்ற தொகுப்பு இருக்கு இல்லையா, இதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இவருடைய சூரிய பிரசவங்கள்லேருந்து ஒரு கவிதையை சொல்லி ஆகணும். ஏன்னா அம்சப்பிரியாவையும் கவிதையையும் பிரிக்க முடியாது, அம்சப்பிரியாவையும் ஒளியையும் பிரிக்க முடியாது, அம்சப்பிரியாவையும் நம்பிக்கையையும் பிரிக்க முடியாது. எதை சொன்னாலும் எதை எழுதினாலும் அதில் ஒரு நம்பிக்கை, சொல்லாமல் விட்டால் கூட அதில் நம்பிக்கை இருக்கும். அதுதான் அம்சப்பிரியா. அதனால் இந்த கவிதையை, அது முதல் தொகுப்பில் உள்ள கவிதையை நான் சொல்கிறேன். மனுஷன் ரொம்ப துயரத்தில் இருப்பான், எங்கேயாவது போவான், வெளியில் போவான், நினச்ச காரியம் நடக்காது, வேலை இருக்காது, வருமானம் இருக்காது, விரக்தியோட திரு வீடு திரும்பி வருவான். என்னடா இது, நினச்சாலும் நடக்கலை, எவ்வளோ முயற்சி பண்ணோம், இப்படியெல்லாம் தோல்வி ஆகிடுச்சே அப்படின்னு நினச்சிட்டு வருவான். அதுபோல் தான் அவரும் வெளியில் போயிட்டு விரக்தியோட வீடு திரும்புகிறாரு வீடு திரும்புகிறார். நான் கவிதையை சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்ச எவ் அம்சப்பிரியாவோட கவிதை எவ்வளோ எளிமையானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
அப்படியே வராரு. அவர் வரும்போது ஒரு காட்சி பார்க்குறாரு. துவண்டு போய் தோல்வி அடைஞ்சு துவண்டு போய் துரோகத்தால் தாக்கப்பட்டு திரும்ப வராரு. வரும்போது வீட்டு வாசலுக்கு வரும்போது ஒரு காட்சியை பார்க்குறாரு. அது வரைக்குமான துயரம், நம்பிக்கையின்மை எல்லாம் போயிடுது. திரும்பி வளைக்கப்பட்ட அம்பு நாணல் மாதிரி மேலே வந்துடுறாரு. தோல்விகளில் சறுக்கி தோல்விகளின் சறுக்களில் தோல்விகளின் சறுக்களில் வெம்பி போய் வீடு திரும்பும்போது வாசல் படிக்கட்டில் ஏற முடியாமல் வழுக்கி விழுந்து வழுக்கி விழுந்து மறுபடியும் ஏறி நின்று என்னை பார்த்து கைகொட்டி சிரித்தது குழந்தை. எவ்வளோ அற்புதம் பார்த்தீங்களா? ஒரு சின்ன குழந்தை, அதுக்கு தெரியாது இவர் தன்னுக்கிட்ட இருந்து பாடம் எடுத்துக்குவான்னு. ரொம்ப அழகா தோல்விகளின் சறுக்களில் வெம்பி போய் வீடு திரும்பும் போது வாசல் படிக்கட்டில் ஏற முடியாமல் வழுக்கி விழுந்து வழுக்கி விழுந்து மறுபடியும் ஏறி நின்று என்னை பார்த்து கைகொட்டி சிரித்தது குழந்தை அப்படின்னு சொல்லும் போதே அவருக்கு பிரைட் ஆகிடுது. அந்த கவிதையில் அடித்த டார்ச் இந்த கவிதை வரைக்கும் அவருக்கு ஒளி வீசிக்கிட்டே இருக்கார். ரொம்ப அற்புதமான கவிஞர். இன்னொன்று கேட்டிங்கன்னா, அம்சப்பிரியாவோட கவிதை வந்து எந்த இரும்பு பூட்டும் கிடையாது. ரொம்ப எளிமையாக ரொம்ப அழகாக ஒரு காற்றை போல ஈஸியாக நுழைஞ்சிடலாம். ஒரு கனித்தோட்டம், மலர் தோட்டம், அது மெல்லிய படலை, பெரிய இரும்பு கதவு போட்டு வாட்ச்மேன்லாம் போட்டுலாம் கிடையாது. அழகாக அப்படி அப்படி ஒரு குழந்தை கூட திறந்துட்டு போகலாம். அந்த மலரை பறிக்கலாம், வாசனை நுகரலாம், சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம். அத்த அத்தனை எளிமையானது அவருக்கு அவருக்கு கவிதை. பாரதி சொல்லுவான், மண் பயனுற வேண்டும் அப்படின்னு சொல்லுவான், மண் பயனுற வேண்டும் சொல்லுவான். இவரும் அதை ஒரு தான் சொல்கிறாரு. ஆனால் மண்ணோடு மண்ணால் மக்கி போனாலும் பிறருக்கு பயனாவதையே அவர் விரும்புகிறார். அதனால்தான் அவர் எல்லா கவிதைகளையும் மக்களுக்காகவே படைத்து விடுகிறார். ஒரு கவிதை சொல்கிறார், அதை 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 வச்சா சொல்கிறாரு, மனம் ஒரு மண் குவியலென பண்படலாம், மனம் ஒரு மண் குவியலென பண்படலாம், உரமாகலாம், ஏதேனும் யாரோ ஒருவருக்கானதென்ன, எவருக்கோ எவருக்கோ ஆனதென இருந்தால் என்ன, மாறுவேன் விளைச்சல் நிலமென, மாறுவேன் விளைச்சல் நிலமென. இதெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் அவர் சொல்கிறாரு, நெளிகின்றன மண்புழுக்கள் அப்படிங்கிறாரு. இந்த மண்புழுக்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமி மிகப்பெரிய மண் உருண்டை. இந்த மண் உருண்டை பொடிச்சு பொடிந்து போனதுக்கு என்ன காரணம்? இந்த மண்ணில் விளையுது இல்லை, அதுக்கு என்ன காரணம்? கல் போட்டால் விதைக்க மாட்டேங்குது, ஒரு ஒரு அரிசியோ தானியமோ போட்டால் விளைஞ்சிருது, ஏன் விளையுது? ஏன்னா இந்த மண்ணை வந்து மண்புழு தின்று செரித்த எச்சம், அது இல்லைன்னா எதுவுமே விளையாது. அந்த மண்புழு நெல்லுகின்ற மண்புழுன்னு அவரே சொல்லிக்கிறாரு. அவர் கவிதையாகவும் இருக்கிறார், அந்த மண்புழுவாகவும் அவரே இருக்கிறார், மண்ணாகவும் அவரே இருக்கிறார். இதுதான் அம்சப்பிரியா கவிதைகளோட சிறப்பு.
அப்புறம் இந்த பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமி வந்து யாராவது செஞ்சாங்களா? கிடையாது. இந்த இயற்கையை யாராவது படைச்சாங்களா? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு தான் தோன்றி. ஒரு புல் புல் வளர்கிறதுக்கு யாரும் உரம் போடணும், தண்ணியை ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. புல் தானே வளரும். அது ஓசோவுடைய மிகப்பெரிய ஜென் தத்துவ கூற்று, புல் தானே வளரும். அப்படி தான் இயற்கையும் தானாகவே வளர்ந்துருக்குது. ஆனால் மனுஷன் என்ன நினச்சிக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் செஞ்சேன், நான் தான் நட்டேன், நான் தான் விளைச்சேன், எல்லாமே எனக்கு கீழே தான், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி இன்றைக்கி என்னென்ன விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் கண்டுபிடி கண்டுபிடிச்சி நான் தான் நான் தான் நான் தாங்கிறான். ஆனால் எல்லாம் நீ இல்லைடா, அது அதுக்கு தானாக தோன்றது ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு தெரியும் போது அவன் அந்த இடத்த தகைச்சி போய் நின்றுடுறான். கவி இந்த இடத்துல நிற்பணுப்பா. கவிதைக்கு காட்சி முக்கியம், படிமம் முக்கியம். நம்ம எதை எழுதுனா கூட ஒரு கவிஞனையே அறியாமலும் அந்த காட்சி படிமமாகவோ குறியீடாகவோ மாறிடும். க கவிஞர் ஒரு காட்சியை காட்டுறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறுமி வந்து ஒரு கவிஞர் கவிஞர் வந்து ஆசிரியராக இருக்கிறதுனால அவர் மாணவர்கள் குறித்து மாணவி குறித்து அதை வச்சுக்கிட்டே சில கவிதைகள்லாம் சொல்லுவார். அம்சப்பிரியா கையில் ஆசிரியராக இருந்தால் கூட அவர் கையில் கம்பு இருந்ததில்லை, கவிதை தான் இருக்குது. அதை வச்சு தான் அவர் சொல்கிறாரு. தொட்டிக்குள் பார்த்திருக்கிறாள். ஒரு கவிதை ஒரு கவிதை இருக்குது. ஒரு மீன் தொட்டி இருக்குது, ஒரு சிறுமி இருக்குது, அந்த சிறுமியோட அப்பா இருக்காங்க. இதுதான் காட்சி. இந்த மூணு வச்சு தான் அவர் கவிதை செய்கிறாரு. அவர் சொல்கிறாரு, தொட்டிக்குள் பார்த்திருக்கிறாள், யாரையும் லட்சியப்படுத்தாமல், தொட்டிக்குள் பார்த்திருக்கிறாள், யாரையும் லட்சியப்படுத்தாமல் ஓடி பிடித்து விளையாடும் அவற்றை. அதிர்ஷ்டமானதென்ன, அப்பா வாங்கி வந்த மீன், மீன் தொட்டி இருக்குது, அதுக்குள்ளே மீன் இருக்குது. அந்த மீன் வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு. ஜாடிக்குள் தனியே அலைவதை பொறுக்காமல், ஜாடிக்குள் தனியே அலைவதை பொறுக்காமல் கொஞ்ச நேரம் அதனோடு பேசுவாள். அதற்கான உணவை தான் தான் தருவதாக அடம்பிடித்து ஒவ்வொரு இனுக்காக வீசுவாள். தான் அதற்கு சோறு ஊட்டி விடுவதாக தோழிகளிடம் தோழிகளிடம் பரிமாறுவாள். அப்பா அப்பா ஒரு நாள் குளம் பார்க்க அழைத்து சென்றார். நிறைய மீன்கள் இருப்பதால் தண்ணீருக்குள்ளேயே உணவை தேடிக்கொள்ளும். இவற்றை யார் பொழுதுக்கும் பார்ப்பார்கள் என அப்பாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கையில் துள்ளி மேலே எழுந்து நீரில் பாய்ந்தது ஒற்றை மீன். இதுதான் கவிதை. கவிதையை இன்னொரு வாட்டி படிக்கிறேன், அதை கவனிங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இயற்கை வந்து தான் தோன்றி, அதை நான் தான் படைத்தேன், நான் தான் எல்லாத்துக்கும் சொந்தமானவன், நான் தான் காரணமானவன், நான் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த கவிதையை பாருங்கள், எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்கள்.
தொட்டிக்குள் பார்த்திருக்கிறாள். யாரையும் லட்சியப்படுத்தாமல் ஓடிப்பிடித்து விளையாடும் அவற்றை. அதிர்ஷ்டமானதென அப்பா வாங்கி வந்த மீன் ஜாடிக்குள் தனியே அலைவதை பொறுக்காமல் கொஞ்ச நேரம் அதனோடு பேசுவாள். அதற்கான உணவை தான் தான் தருவதாக அடம்பிடித்து ஒவ்வொரு இணுக்காக வீசுவாள். பார்த்தீங்கன்னா காசை இறச்சி, பணக்காரங்க காசை இறச்சி ஏழைங்களுக்கு கூலி கூலியை அப்படி பிச்சையாக போடுற மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, நான் தான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல நீங்கள் அதெல்லாம் கற்பனை பண்ணிக்கணும். ஒரு கவிதை இதை இதை தான் சொல்லும். ஒரு கவிதை வந்து ஒரு காட்சியை பாடம், அது குறியீடு மூலியமாக வேறு ஒன்று சொல்லிக்கிட்டே போயிட்டுருவோம். நீங்கள் வந்து இங்கே வர்க்க முறை உங்களுக்கு எந்த விஷயத்தை வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கொஞ்ச நேரம் அதனோடு பேசுவாள். அதற்கான உணவை தான் தான் தருவதாக அடம்பிடித்து ஒவ்வொரு ஈனுக்காக வீசுவாள். தான் அதற்கு சோறு ஊட்டி விடுவதாக தோழிகளிடம் பரிமாறுவாள். அப்பா குளம் பார்க்க அழைத்துச் சென்றார். நிறைய மீன்கள் இருப்பதால் தண்ணீருக்குள்ளேயே உணவை தேடிக்கொள்ளும். இவற்றை யார் பார்ப்பார்கள் என அப்பாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கையில் துள்ளி மேலே நீரில் பாய்ந்தது ஒற்றை மீன் அப்படிங்கிறார் இல்லையா? இங்கே தான் அந்த விஷயம் தெரியுது. இன்னொரு இதை சிறுமியை வச்சு இன்னொரு கவிதையை அவர் சொல்கிறாரு. அம்மாவின் சோற்றுக்குடையை தோளில் மாட்டிக்கொண்ட கொள்கிறாள். அம்மாவை சிறுநடையொன்றை நடந்து காட்டுகிறாள். தூரத்தில் இருந்து கவனித்த அம்மா ஓடி வந்து முதுகில் அடித்தவள் ஒரு புத்தக பையை எடுத்து வந்து இதை வைத்து விளையாடு என்றால் தன் கண்ணீரை மறைத்தபடி. ஒரு தாய் இருக்கிறா, அவ மகள் வந்து அம்மா வேலைக்கு போகிறா, அம்மா வீடு கூட்டுறா, அம்மா சமைக்கிறா, அதெல்லாம் தன்னுடைய மகள் செஞ்சு காட்டுறா. செஞ்சு காட்டும்போது ஒரு தாய் பதறி அடிச்சுட்டு வந்து அதெல்லாம் செய்யாதான்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பயன்படுத்தி இந்த புத்தகத்தை வச்சுக்க அப்படின்னு சொல்கிறா, தன் கண்ணீரை துடைத்து கொண்டு. இங்கே தான் அவர் சொல்கிறார், தான் படிக்கலாமா தன் தலைமுறையும் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்கிறா. இந்த சிறுமியை வைத்து அந்த ரெண்டு கவிதையும் சொல்கிறாரு. அதே மாதிரி தான் இன்னொரு கவிதையும் சொல்கிறார். அதே அதே இதில் ஒரு க கல்வி குறித்த கவிதை தான். சிறுமி ஒருத்தி அரிசி புடைத்தபடி இருக்கிறாள். சிறுமி ஒருத்தி அரிசி புடைத்தபடி இருக்கிறாள். அரிசியில் ஏதும் கலந்திருக்குமா என்று முறத்தில் பரத்தி கவனமாக பார்வையிடுகிறாள். விரித்து வைத்த முறமோ தன்னிடம் பறிக்கப்பட்ட புத்தகம் போலிருப்பதாக நினைத்துக் கொள்கிறாள் அப்படின்னு சொல்கிறார். இந்த இந்த கவிதையிலையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தொகுப்பில் நிறைய கவிதைகள் இருக்குது. தொகுப்பில் நிறைய கவிதைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, எல்லாம் வாசித்து தெரிஞ்சிக்க வேண்டியது. அதனால தான் முன்னாடியே சொன்னேன் நான், கவிதைகளை வாசித்து தெரிந்து கொள்வது அவசியம். கவிதை எல்லா கவிதையும் சொல்ல முடியாது. சொல்லிட்டான்னு சொன்னால் உங்களுக்கு வாசிப்பு ருசி வந்து இல்லாமல் போயிடும். இப்படியான கவிதைகள் நிறைய கவிதைகள் இதில் இருக்கின்றன. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம், நேரம் இல்லாமல் போகுது.
கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பைபிளில் ஒரு ஒரு கதை ஒன்று வரும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசுநாதர் வந்து ஒரு ஒரு ஒருவன் வந்து ரொம்ப தூரம் இருளில் பயணம் பண்ண வேண்டிய ஒருவன் இருப்பான். அவங்ககிட்ட வந்து நான் எப்படி போகிறது, இவ்வளோ இருட்டாக இருக்க, நான் எப்படி போகிறது அப்படிம்பா. இயேசுநாதர் என்ன பண்ணுவார், ஒரு மெழுகுபத்தி அவன் கையில் கொடுப்பார். இந்த மெழுகுபத்தி வச்சுக்கிட்டு போ, நீ போயிடலாம் அப்படிம்பாரு. மெழுகுபத்தியில் தூண்டு சுட தானே இருக்க, அங்கே இருட்டாக இருக்க அப்படிங்கிறான். இல்லை நீ போ, நீ போய் சேர்ந்துருவ அப்படின்னு சொல்கிறான். அவன் அந்த மெழுகுபத்தியை பிடித்து கொண்டு அவன் காலை சுற்றி தருகிற வெளிச்சத்தில் ஊர் சென்று சேர்ந்து விடுகிறான். இந்த விளக்காகவும் விளக்கு தருபவராகவும் ஒளியாகவும் அம்சப்பிரியாவே இருக்கிறார். மிக அற்புதமான கவிதை தொகுப்பை இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்து கூறி, தமிழ்ச்செல்வனுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.